இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை.
இல்லை. ஏதோ 10 லட்சம் கொடுத்தால் எதற்காக 10 லட்சம் கொடுக்கிறார்கள் என்றால், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு 3 லட்சம், பல்லவற்றுக்கு 2 லட்சம், 1 லட்சம். இதில் ஏன் 10 லட்சம் கொடுக்கிறார்கள் என்றால் மக்கள் வெறி கொண்டு விடுவார்களோ, அதாவது இந்த கள்ளினால் தான் சீமை சாராயத்தால் டாஸ்மார்க்கால் தான் நாடு அழிகிறது என்று வெறும் கள்ளச்சாராயத்தில் செத்தவர்கள் நல்ல சாராயம் கிடைக்காத காரணத்தினால் தானே, அவனுக்கு அந்த வசதி இல்லாததினால் தானே அவன் கள்ளச்சாராயத்திற்கு போகிறான். கள்ளச்சாராயத்தை ஒழிக்க நல்ல சாராயம் கொண்டு வருகிறேன் என்றார் கலைஞர். இப்பொழுது கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து விடுகிறது, நல்ல சாராயம் பெருக்கெடுத்து விடுகிறது. 200 ரூபாய்க்கு அவனால் குடிக்க முடியாது, அவன் 20 ரூபாய்க்கு தான் குடிப்பான். ஆகவே அவன் கண் போகின்ற காது போகின்ற கள்ளச்சாராயம் தான் குடிப்பான். ஒழுங்காக இந்த மக்களின் மீது உனக்கு ஒரு பற்று இருக்குமானால் இந்த கள்ளுக்கடையை திறந்துவிடு, மொத்தமாக மூடு, நீ பாராட்டத்தக்கவனாக ஆவாய். உன் தந்தை செய்யாதை நீ செய்ததாக போற்றப்படுவாய். மொத்தமாக அதை நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. ஆனாலும் அதுவரையிலும் இவர்கள் சாகாமல் இருப்பதற்காகவாவது பணங்களை கொடு, தென்னங்களை கொடு. இதுதான் எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு. அதற்காக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். 1ஆம் தேதி என்று நேரம் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்துக்கு பக்கத்தில் நாங்களும் அந்த முற்போக்கு சிந்தனையாளர் இயக்கம் அதனுடைய தலைவர் சுப்பிரமணியம் அவர்களும் நாங்களெல்லாம் சேர்ந்து ஒன்று நடத்த போகிறோம். என்னுடைய தலைமையில் தான் நடக்கப் போகிறது. எங்களுடைய கட்சி இளைஞர்கள் அதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். நிறைய பேர் வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு நாள் இழுத்து நாங்களும் ஒரு வாரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நாள் இழுத்து மறந்து போன பிறகுதான் எங்களுக்கு தருவது என்கின்ற அடிப்படையில் இந்த போலீஸ்காரர்கள் இழுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஏன் அனுமதி மறுக்கப்பட்டது ஐயா?
ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறார்கள், அம்பிடுவதில்லை. பிறகு இந்த இடம் இல்லை அந்த இடம், அதை அவன் கேட்டான் இவன் கேட்டான் என்று ஏதாவது சொல்லி அவர்கள் இதை டிஸ்கரேஜ் பண்ண வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். அதுதான் அடிப்படை. இல்லை, ஏதோ 10 லட்சம் கொடுத்தால் எதற்காக 10 லட்சம் கொடுக்கிறார்கள் என்றால், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு 3 லட்சம், பல்லவற்றுக்கு 2 லட்சம், 1 லட்சம். இதில் ஏன் 10 லட்சம் கொடுக்கிறார்கள் என்றால் மக்கள் வெறி கொண்டு விடுவார்களோ, அதாவது இந்த கள்ளினால் தான் சீமை சாராயத்தால் டாஸ்மார்க்கால் தான் நாடு அழிகிறது என்று வெறும் கள்ளச்சாராயத்தில் செத்தவர்கள் நல்ல சாராயம் கிடைக்காத காரணத்தினால் தானே, அவனுக்கு அந்த வசதி இல்லாததினால் தானே அவன் கள்ளச்சாராயத்திற்கு போகிறான். கள்ளச்சாராயத்தை ஒழிக்க நல்ல சாராயம் கொண்டு வருகிறேன் என்றார் கலைஞர். இப்பொழுது கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து விடுகிறது, நல்ல சாராயம் பெருக்கெடுத்து விடுகிறது. 200 ரூபாய்க்கு அவனால் குடிக்க முடியாது, அவன் 20 ரூபாய்க்கு தான் குடிப்பான். ஆகவே அவன் கண் போகின்ற காது போகின்ற கள்ளச்சாராயம் தான் குடிப்பான். ஒழுங்காக இந்த மக்களின் மீது உனக்கு ஒரு பற்று இருக்குமானால் இந்த கள்ளுக்கடையை திறந்து விடு, மொத்தமாக மூடு, நீ பாராட்டத்தக்கவனாக ஆவாய். உன் தந்தை செய்யாதை நீ செய்ததாக போற்றப்படுவாய். மொத்தமாக அதை நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. ஆனாலும் அதுவரையிலும் இவர்கள் சாகாமல் இருப்பதற்காகவாவது பணங்களை கொடு, தென்னங்களை கொடு. இதுதான் எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு. அதற்காக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். 1ஆம் தேதி என்று நேரம் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்துக்கு பக்கத்தில் நாங்களும் அந்த முற்போக்கு சிந்தனையாளர் இயக்கம் அதனுடைய தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று நடத்த போகிறோம். என்னுடைய தலைமையில் தான் நடக்கப் போகிறது. எங்களுடைய கட்சி இளைஞர்கள் அதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். நிறைய பேர் வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு நாள் இழுத்து நாங்களும் ஒரு வாரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நாள் இழுத்து மறந்து போன பிறகுதான் எங்களுக்கு தருவது என்கின்ற அடிப்படையில் இந்த போலீஸ்காரர்கள் இழுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஏன் அனுமதி மறுக்கப்பட்டது ஐயா?
ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறார்கள், நம்பிடுவதில்லை. பிறகு இந்த இடம் இல்லை அந்த இடம், அதை அவன் கேட்டான் இவன் கேட்டான் என்று ஏதாவது சொல்லி அவர்கள் இதை டிஸ்கரேஜ் பண்ண வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். அதுதான் அடிப்படை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.